அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்கத்தை விட தொழுகை மேலானது.
அதனால நம்ம இப்போ எங்கே போக போகிறோன்னா, ஆசுரா நோன்பு வச்சுட்டு எங்கள் ஊரில் ஃபஜர் தொழுவ போகிறோம். வாங்க.
ஆமாம், வாங்க. எங்களோட இப்போ வந்து நான் முஸ்லீம்ஸ் எப்படி எங்களுக்கு குலதெய்வம்னு சொல்லுவாங்களோ ஒரு கோயிலை, அந்த மாதிரி எங்களோட மொஹல்லா, நான் பிறந்து வளர்ந்த மொஹல்லாவோட பள்ளிவாசலுக்கு தான் இப்போ நான் உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறேன். என்ன பள்ளிவாசல்னா தாயம் பள்ளி.
ஐயோ மாமா, இந்த சாவியுமே பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் ஸ்ட்ரீட்டு. எங்கள் ஸ்ட்ரீட் இல்லை, எங்கள் மாமி ஸ்ட்ரீட்டு. நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. எவ்வளோ காலியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருக்கு பள்ளிவாசல் வந்துருச்சு. வாங்க காட்டுறேன். இப்போ நம்ம வந்து பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இதான் பள்ளிவாசல். பார்த்தீங்களா?
சொல்லு.
இப்போ நம்ம வந்து பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம். இதுதான் பள்ளி. வாங்க உள்ளே போய் தொழுவோம். ஃபஸ்ட்டு வந்து செஞ்சுக்கலாம்.